வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையுடன் நியாயமாக செய்யும் பிரார்த்தனை அத்தனையுமே கைகூடும். இன்றைய பதிவில் உண்மை சம்பவத்தை தான் நாம் உங்களுடன் நான் பகிர்ந்துக்க விரும்புகிறேன். ஒரு பெண்மணி தான் கருவுற்ற காலங்களிலிருந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரிடம் இருந்து வந்து அவங்க என்ன பிரார்த்திக்கிறாங்கன்னா, எனக்கு சுகப்பிரசவம் ஆகணும், நானும் என் குழந்தையோட குழந்தையும் நானும் ஆரோக்கியமாக இருக்கணுன்றதை ஆரம்ப கால கட்டத்திலிருந்து அவங்க வந்து ஸ்ரீ அன்னை கிட்ட பிரார்த்தனை செஞ்சிட்ருக்காங்க. நிறைமாத கர்ப்பிணி ஆகும் பொழுது டாக்டர் சொன்ன தேதிக்கு முன்பாகவே இரண்டு நாள் முன்பாகவே அவங்களுக்கு லேஸ் லேஸாக பிரசவ வலி இருந்தது. அவங்களுக்கு லேசாக ப்ளீடிங் வேறு இருந்தது. உடனே அவங்க வந்து மருத்துவரை அணுகினாங்க. மருத்துவரை எல்லா வித பரிசோதனை செய்துவிட்டு இது பிரசவ வலி தான், நீங்கள் உடனே அட்மிட் ஆகிடுங்கன்ட்டு அவங்க சொல்லிடுறாங்க. அவங்களும் உடனே அட்மிட் ஆகுறாங்க. அதற்குரிய சிகிச்சை முறைகள்லாம் நார்மல் வார்டில் வச்சு அவங்க மேற்கொண்டு வந்தாங்க. ஒரு காலகட்டத்தில் டாக்டர் வந்து வார்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க, பிரசவ வார்டுக்கு. அங்கேயுமே ஒரு நாள் ஃபுல்லாக வலி வரல, வலி வந்து விட்டு விட்டு வருது, பன்னீர் குடம் உடையலை. இந்த சூழ்நிலையில் டாக்டருக்கு வந்து காலையில் அட்மிட் ஆகிட்டு அந்த பெண்மணிக்கு மாலை வரைக்கும் எந்தவித ரியாக்ஷனும் கிடையாது, அதாவது எந்தவித முன்னேற்றமும் கிடையாது. லைட்டாக வந்து ப்ளீடிங் மட்டும் ஆகிட்டே இருந்தது. அந்த பெண் வந்து டாக்டர்லாம் பேசுகிறாங்க, இனி வந்து பொறுமையாக இருக்க வேண்டாம், நம்ம உடனே வந்து சர்ஜரி பண்ணிடலாம், ஆப்ரேஷன் பண்ணிடலாம் அப்படின்னு அவங்க பேசுகிறாங்க. இந்த பெண்மணி தான் உனக்கு வர இத்தனை அசௌகரியத்துக்கு நடுவில் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்ட பிரார்த்திக்கிறான், நம்பிக்கையோடு பிரார்த்திக்கிறான். எனக்கு வந்து நான் வந்து நார்மலாக தான் டெலிவரி ஆகணும், தாயும் சேயும் நாங்கள் ரெண்டு பேரும் நலமுடன் இருக்கணும்ன்ட்டு ஸ்ரீ அன்னைக்கிட்ட பிரார்த்தனை செய்கிறேன். எனக்கு சிசேரியன் ஆகக்கூடாது மதர், சிசேரியன் ஆகக்கூடாது, யாருக்கும் நான் வந்து சிசேரியன் ஆனால் மூன்று மாத காலம் நான் ஓய்வில் இருக்கணும், என் குழந்தையும் குடும்பத்தையும் நான் எப்படி பார்த்துப்பேன் என்ற கவலையோடு அவங்க வந்து ஸ்ரீ அன்னை மீது நம்பிக்கை குறைவில்லாமல் அவங்க பிரார்த்தனை வைக்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து ஆப்ரேஷனுக்குரிய எல்லா முயற்சிகளும் அதற்குரிய டூல்ஸ்லாம் எடுத்து வச்சிட்ருக்காங்க. சிஸ்டர்ஸ்லாம் பரபரப்பாக ஓடிக்கிட்டு வந்துட்டுருக்காங்க. டாக்டர் வந்து இந்த சூழ்நிலையில் வந்து வலிக்காகன ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு கடைசி முயற்சியை வலிக்காக ஒரு இன்ஜெக்ஷன் போடுறாங்க. அந்த பெண் வந்து அத்தனை வேதனைகளுக்கும் நடுவே ஸ்ரீ அன்னையை கெட்டியாக பிடிச்சிக்கிறான். கெட்டியாக பிடிச்சி அம்மா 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 என்னை காப்பாற்றுங்கம்மா, என்னை காப்பாற்றுங்கம்மா, நார்மல் டெலிவரி ஆகணுமா அப்படின்ற அவர் தீவிரமாக பிரார்த்தனை பண்ணுறான். அவளுக்கு வலி ஆரம்பிச்சிடுச்சு. பண்ணிருக்கணும் உடனே அந்த பெண்ணிற்கு தீவிரமாக வலி வந்துடுது. டாக்டரும் ஒன்று சர்ஜரி பண்ணுற முயற்சியை விட்டுட்டு அவங்களுக்கு வந்து குழந்தைய வெளியே எடுக்கிறதுல அவங்க ஒன்றான முயற்சி செய்துக்கிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு ஒரு காலகட்டத்தில் குழந்தைக்கு தலை வந்து வந்துடுது. ஆனால் பிரசவம் அந்த பொண் பெண்ணால் அந்த குழந்தை முழுமையாக வெளியே வர முடியல. கடைசியாக டாக்டர் ஒரு சொல்கிறாங்க, உன்னால் மட்டும்தான் அந்த குழந்தை வெளியே வர முடியும், தலை வெளியே வந்துடுத்து, சர்ஜரி பண்ணக்கூடிய மூடு இதில் தாண்டி எடுத்தோம், சர்ஜரி பண்ணி குழந்தைய எடுக்கவும் முடியாது, இங்கேயும் பாதி அங்கும் பாதியுமா குழந்தை இருக்கும், நீ தான் அந்த குழந்தை வெளியே வர முயற்சி செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அம்மா தன் அந்த பெண்மணி ஸ்ரீ அன்னையை வலுவாக மனசார மானசீகமாக கூப்பிட்டுட்டு ஒரே க முயற்சியில் அப்படியே அம்மான்ட்டு கத்துறாங்க. குழந்தை வெளியே வந்துடுது. அவங்க அது டாக்டர்லாம் வந்து ரொம்பவே ஆச்சரியப்பட்டாங்க. இக்கட்டான சூழ்நிலை, அந்த பெண்ணுக்கு ஆப்ரேஷனும் பண்ண முடியாது, நார்மல் டெலிவரி தான் ஆகணும், அதுதான் வழி. ஆனால் அந்த சூழ்நிலையில் குழந்தை நடுவில் மாட்டின்ட்டா. அப்புறம் நலமாக தாயும் சேயும் நலமாக வந்து குழந்தை வந்து பிறந்தெடுத்தா. அந்த பெண்ணும் வந்து ஸ்ரீ அன்னைக்கு அவ்வளோ சங்கடங்களுக்கு இடையே கோடான கோடியே நன்றி சொல்லிக்கிட்டே இருந்தான். இந்த பதிவு வந்து நான் ஏன் பதிவிடுறேன்னா, எவ்வளவு நம்ம மதரோட ஸ்ரீ அன்னையோட அன்பர்களாக இருக்கிறவங்க அனைவருமே எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலையிலும் நம்ம மனம் தளராமல் அவங்க கையை அப்படியே இறுக்க பிடிச்சிக்கிட்டு, அம்மா என்னை வந்து மேல் நோக்கி நீங்கள் தான் கொண்டு வரணும், என் பிரச்சனையெல்லாம் உங்ககிட்ட ச சமர்ப்பணம் பண்ணிட்டேன், நீங்கள் இருக்கீங்கம்மா அப்படின்னு அவங்க கையையும் பாதத்தையும் இருக்க நீங்கள் பிடிச்சிக்கோங்க. அவங்க உங்கள் கையை பிடிச்சி அழைத்து வழி நடத்துவாங்க. இதே மாதிரி தான் இன்னொரு பெண்ணிற்கும் நடந்தது. இதே நார்மல் டெலிவரி, இதே சிசேரியன் டாக்டர் முயற்சி செய்யும்போது கடைசி கட்டத்தில் அந்த பெண்ணுக்கு நார்மல் டெலிவரி ஆகிடுதோ. இது வந்து ஏன்னா வந்து இந்த மாதிரி நிறைய குழந்தையே இல்லாமல் பத்து வருட காலம் எனக்கு குழந்தையே இல்லை என்று எவ்வளவோ கோவில் குளம் போகிறவங்களாம் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்ட தீவிரமாக தாம் பிரார்த்தனை மனசார நம்பிக்கையோடு வ வைத்து அவங்க பத்து வருடம் கழித்து கூட அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்திருக்கு. இந்த பதிவு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்பிக்கை என்பது நம்ம ரத்தத்தோடு ஊறி இருக்கணும். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் நம்பிக்கையோடு நாம் செய்யும் பொழுது இறை துணையோடு அந்த செயல் வந்து இனிதே முடியும் என்பதை பதிவிடுகின்றேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருடைய வாழ்வில் வாழ்வில் இருக்கும் சிக்கல்கள் அனைத்துமே சீக்கிரம் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் அருளால் கண்டிப்பாக நிச்சயமாக அதுக்கு ஒரு வ நிவர்த்தி கிடைக்கும். உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு வழி கிடைக்கும் என்பதை நான் வந்து அவங்க பாதங்களும் உங்கள் பிரார்த்தனையை அனைத்தனையுமே சமர்ப்பணம் பண்ணி நான் பிரார்த்திக்கிறேன். நிச்சயமாக உங்கள் பிரார்த்தனை அனைத்துமே நிச்சயமாக கைகூடும். நன்றி.